+2 ரிசல்ட் வந்தாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க ரிசல்ட்டை பார்த்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து சூர்யாவோட பொண்ணு தியாவும் இந்த வருஷம் வந்து +2 தான் எழுதியிருக்காங்க. அவங்க வந்து என்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பிரபலமான நடிகர் சூர்யா, ஸோ அவரோட பொண்ணு வந்து +2 எழுதியிருக்காங்க. அவங்க வந்து என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ லாங்குவேஜில் பார்த்தீங்க அப்படின்னா தியா வந்து 100க்கு 96 மார்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 97 மார்க் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக மேக்ஸில் வந்து 100க்கு 94 மார்க் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஃபிசிக்ஸில் 100க்கு 99 மார்க் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக கெமிஸ்ட்ரியில் வந்து 100க்கு 98 மார்க் வாங்கியிருக்காங்க தியா. அடுத்ததாக கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதை பொறுத்த வரைக்கும் 100க்கு 97 மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்களோட டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 600க்கு 581 மார்க் வாங்கியிருக்காங்க. ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சூர்யோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ எல்லாருமே நல்ல மார்க்ஸ் வாங்கியிருப்பீங்க +2 எழுதுனவங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். யார் யார் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.